ஓம் சாந்தி. स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो. சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். कोई भी खजाना कम खर्च करके अधिक प्राप्ति कर लेना, यही योग का प्रयोग है. எந்த ஒரு பொக்கிஷத்தையும் குறைவாக செலவழித்து அதிகமான பலனை பெறுவது, இதுவே யோகத்தின் பிரயோகமாகும். मेहनत कम सफलता ज़्यादा, इस विधि से प्रयोग करो. குறைவான உழைப்பு, அதிகமான வெற்றி. இந்த விதிமுறையை பயன்படுத்தி யோகத்தை உபயோகப்படுத்துங்கள். जैसे समय व संकल्प श्रेष्ठ खजाने हैं, तो संकल्प कम से कम खर्च हो लेकिन प्राप्ति ज़्यादा हो. உதாரணத்திற்கு நேரமும் எண்ணங்களும் உயர்ந்த பொக்கிஷங்களாகும். உங்களது எண்ணங்களை குறைந்ததிலும் குறைவாக செலவழித்து அதிகமான பலனை பெற வேண்டும். जो साधारण व्यक्ति 2-4 मिनट संकल्प चलाने के बाद, सोचने के बाद सफलता या प्राप्ति कर सकता है, वो आप 1-2 सेकंड में कर सकते हो. इसको कहते हैं कम खर्चा बाला नशीन. ஒரு சாதாரண மனிதர் 2 முதல் 4 நிமிடங்கள் வரை சிந்தித்து யோசித்து பார்த்து வெற்றியடைகிறார் அல்லது பலனை பெறுகிறார் என்றால், அதை நீங்கள் ஓரிரு நொடிகளில் செய்ய முடியும். இதற்கு தான் குறைந்த செலவில் நிறைந்த லாபம் என்று கூறப்படுகிறது. खर्च कम करो लेकिन प्राप्ति 100 गुना हो. इससे समय की व संकल्प की जो बचत होगी वो औरों की सेवा में लगा सकेंगे, दान पुण्य कर सकेंगे. यही योग का प्रयोग है. குறைவாக செலவழியுங்கள், ஆனால் 100 மடங்கு பலனை பெறுங்கள். இதன் மூலம் நேரமும் எண்ணங்களும் சேமிப்பாகும். அவற்றை பிறருடைய சேவையில் ஈடுபடுத்த முடியும், தானம் புண்ணியம் செய்ய முடியும். இதுவே யோகத்தின் பிரயோகமாகும். ஓம் சாந்தி.